Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லிசில இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டு இருக்குன்னு தான் பார்க்க போறோம். சரி வாங்க உள்ள போவோம். என்னென்ன நடக்குதுன்னா, நம்ம மல்லி தாங்க அவர் விக்கல் நிக்கணுன்றதுக்காக நான் ஒரு கட்டி பிடிச்ச ஒரு கிஸ் கொடுத்துருவோம் பார்த்துக்கங்கன்னு சொல்ல, விக்கல் தன்னால் நிற்க என்ன என்ன சொல்ற, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, என்ன இந்த மாதிரிலாம் பேசுற, அது வெண்பாவை பக்கம் இந்த மாதிரி பேசுற, உனக்கு அறிவு இருக்கா, மேனஸ் இருக்கா, சென்ஸ் இருக்கான்னு நம்ம விஜய் காண்டாய் கத்த, ஏங்க ஏங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, ஏதாவது விக்கல் வரும்போது அதிர்ச்சியான விஷயம் சொன்னா விக்கல் நின்னுடும் அப்படின்னு எனக்கு சொல்லியிருக்காங்க எங்க வீட்டில். நான் கிராமத்தில் வளர்ந்தேன் இல்லையா, அதனால எனக்கு தெரிஞ்ச அந்த ஷார்ட் ட்ரிக் மட்டும் உங்களுக்கு கொடுத்தேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. சொன்ன மாதிரி விக்கல் நின்றுச்சு பார்த்தீங்களா அப்படின்னு நம்ம மல்லி சொல்ல, விஜய் லைட்டாக யோசிக்கிறாரு. ஆமால, இருந்தாலும் உனக்கு இதுதான் கிடைச்சதா, ஏன் வேற எதுனா சொல்ல வேண்டியது தானே, அந்த டைம்ல அதுதான் எனக்கு தோணுச்சு சொன்னேன், அதில் என்னங்க இருக்குன்னு கேட்க, இதுக்கப்புறம் விஜய் என்ன பண்ண தெரியாம அமைதியாக சாப்பிட்டுட்டு எழுந்து போயிடுறாருங்க. ஆனா என்ன சாப்பிட்டாரு தெரியுமா? சரி சரி கூட அந்த உப்புமாவது கூட சாப்பிட்டு தொலைறேன்னு சொல்லிட்டு வாங்கி மல்லி செஞ்ச உப்புமா சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும் போது கை கழுட்டு போகும்போது ஒரு வார்த்தை சொல்றாங்க, உப்புமா நல்லா இருந்துச்சு மல்லி, இப்படி ஒரு பக்கம் சொல்லிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, அதை சொல்றதுக்கு முன்னாடி வேற ஒரு விஷயத்தை பத்தி பேசலாம் வாங்க. என்ன நடக்குதுன்னா, நம்ம சன் குடும்ப விருது இருக்கு பார்த்தீங்களா, அதுக்காக நம்ம மல்லி விஜய் ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு போறதுக்காக மாசா கிளாஸா பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு போறாங்க. ரெண்டு பேரும் போயிட்டு விருது வாங்குவாங்களா, இல்லை வாங்குற இடத்துல ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுனே வருவாங்களா அப்படின்ற விஷயத்த அடுத்த வீடியோவில் சொல்றேன், ஓகேங்களா? என்னோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா, அமைதியாக விருதை வாங்கிட்டு லைட்டாக அடிதுடி ஆகிட்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒழுங்கா போய் விருது வாங்கலாங்களா, இல்லை அடிதுடி ஆகிட்டு அடிச்சுக்கின்னு மூஞ்ச உடச்சிக்கின்னு விருது வாங்கிட்டு வருவாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா எங்க போனாங்கன்னே தெரியலைங்க. பார்ட்டிக்கு போறேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்ட்டிலேயே செட்டில் ஆயிட்டாங்களா, இல்ல மது இது அருந்தி விட்டு அங்கேயே உறங்கி விட்டார்களா என்று எனக்கு தெரியவில்லை. பெண்கள் அதிகம் மது குடிப்பது தவறு என்று நான் கூறவும் மாட்டேன், சரி என்று கூறவும் மாட்டேன். ஏனென்றால் அந்த ஒரு விஷயத்துக்குள்ள நான் போனேன்னா அப்புறம் நான் மாட்டிப்பேன். ஸோ அவரவர் செய்வது அவரவர் வினை. ஸோ அதனால் அது அவங்கவுங்களே பார்த்துக்கிட்டோம், நம்ம எதுவும் தலையிட வேணாம், அது அவங்களோட உரிமை, அதை நம்ம தட்டி கேட்க முடியாது. ஸோ அதை விட்டு தள்ளுங்க, நமக்கு வம்பே வேணாம், அந்த டாப்பிக்கே தேவையில்ல, ஓகேங்களா? அவங்க வந்து ஒரு பார்ட்டிக்கு போயிருக்காங்க, அங்கேயே சாப்பிட்டுட்டு லேட் நைட்டாக தான் வருவாங்க. நம்ம மல்லி வெண்பா குட்டியும் சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்குறாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, லேட் நைட்டாக வந்து அவங்களுக்கு சோறு கிடையாது. பார்ட்டிக்கு போன இடத்துலயே சோறு இல்லைங்க, வீட்டில் சாப்பிட்டுக்கலாம்னு வந்துட்டாங்க. வீட்டில் வந்து பார்த்தாலே சோறு இல்லை. எல்லா குண்டா சட்டி முட்டையில தேடி பார்த்துட்டு, ஞாபகம் இருக்கா, கடந்த காலத்தை நினைச்சு பாருங்க, நம்ம மல்லியும் இதே மாதிரி தான் மல்லி வெண்பா ஒரு முறை பட்னி போட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஆர்டர் போட்ட பிரியாணியும் பிடிங்கி தின்ன பார்த்தாங்க. ஸோ இப்போ அதே தான் ரிப்பீட்டு. கர்மா is the பூமரங்குன்னு சும்மா சொல்லியிருக்காங்க. அது யாரா பூமரங்கள்னு கேட்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க. கர்மா அப்படின்றது நாம் செய்யும் வினைக்கான எதிர்வினை, கர்ம வினைன்னு சொல்லுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணா அதுக்கான எதிர்வினை நம்ம வந்து சேருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அன்னைக்கு அவங்க செஞ்ச தப்பு இன்னைக்கு அவங்களுக்கு ரிப்பீட்டா திரும்ப ஒரு பெரிய அப்பம் வந்து குத்துதுங்க. ஆமா, அன்னைக்கு அவங்க செஞ்ச தப்பை இன்னைக்கு அவங்களுக்கே அவங்க அனுபவிக்கிறாங்க. ஆனா அப்பவும் திருந்த மாட்டாங்க. இதுக்கும் மல்லி தான் காரணம்னு ஒரு சொட்டா நொட்டா சொல்லிட்டு வந்துட்டே இருப்பாங்க. ஸோ அதையெல்லாம் நம்ம கண்டுக்க வேண்டாம் நண்பர்களே. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை அடுத்த வீடியோ சொல்ல மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much, tata, see you, bye. இந்த வீடியோவில் நான் அதிகமாக சொல்லியிருக்க மாட்டேன், அது ஏன்ற காரணம் உங்களுக்கும் தெரியும். Thank you so much, tata, see you, bye.